ஒரு எக்ஸ்போர்ட்டர் என்ன பண்ணார், பொருளை பையருக்கு அனுப்பிச்சிட்டாரு, டாக்குமெண்ட்டையும் பையருக்கு அனுப்பிச்சிட்டாரு. அவர் கொஞ்ச நாளில் பணம் வரும் அப்படின்னு எதிர்பார்ப்பால் உட்காந்துருக்கிறாரு. பையரை பொறுத்தவரையில் கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா அப்படின்ற மாதிரி தான் டாக்குமெண்ட்டையும் பொருளையும் வச்சுக்கிட்டு குட்ஸை ரிலீஸ் பண்ணி மொத்த காசையும் அவர் ஆட்டை போட்டு போயிட்டார். எக்ஸ்போர்ட்டருக்கு பட்டநாமம். ஸோ இது வந்து சத்தம் இல்லாமல் பல எக்ஸ்போர்ட்டர்ஸ் இப்படி தான் ஏமாறுறாங்க. பேமெண்ட் டேர்ம்ஸில் அப்படி இப்படி பேசுவாங்க, குட் நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் பண்ணுவாங்க, ஆனால் டாக்குமெண்ட்டில் கோட்டு விட்ருவாங்க. ஒரு ப்ராப்பர் டாக்குமெண்ட் இல்லாமல் பையரால் குட்ஸை ரிலீஸ் பண்ணவே முடியாது. ஸோ டாக்குமெண்ட்டை நாம் என்ன பண்ணணும், நேரடியாக பையருக்கு அனுப்பாமல் பேங்க் மூலியமாக நாம் அனுப்பணும். ஸோ பேங்க் என்ன பண்ணும், நேரடியாக பையர்கிட்ட டாக்குமெண்ட்டை கொடுக்குறதுக்கு முன்னாடி காசை வாங்கிட்டு கொடுக்கும், இல்லை ஒரு கேரண்டி வாங்கிட்டு கொடுக்கும். ரெண்டுமே நமக்கு சேஃப் இல்லையா? ஸோ குடுமி யார் கையில் இருக்குது? பேங்க் கையில் இருக்குது. ஸோ இந்த அவேர்னஸ் தெரியாமல் தான் நிறைய பேர் ஏமாந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக ஒரு டாக்குமெண்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றதுலேருந்து எப்படி அதை அனுப்பணும் அப்படின்ற வரைக்கும் ஒரு முழுமையான சப்ஜெக்ட் வந்து நம்மளோட ஜூலை மாதம் எக்ஸ்போர்ட் கோர்ஸில் வந்து கவர் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் export product buyer identification, export quotation, import இந்த மாதிரி பல விஷயங்களை உள்ளடக்கின ஒரு முழுமையான கோர்ஸாக இது இருக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு எக்ஸ்போர்ட் வெபினார்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போது இந்த வீடியோவில் நாம் வந்து இலங்கைக்கு ட்ரெஸ் ஏற்றுமதியை பற்றி பார்க்க போகிறோம். ஒருத்தர் வந்து கமெண்ட்டில் கொடுத்துருந்தாரு, என்னோடய ட்ரீம் இது, இதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. இலங்கைக்கு ட்ரெஸ் ஏற்றுமதி பண்ணுறதுல வந்து பழைய மாதிரி இப்போ பண்ண முடியலை. ஏன் அப்படின்னா இலங்கை அரசு சமீபத்தில் ஒரு பெரிய பொருளாதார சிக்கலில் மாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டுட்டு வருது. ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இலங்கை அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. அது என்னென்னா, இந்த மாதிரி ரெடிமேட் ட்ரெஸ்ஸை வந்து இம்போர்ட் பண்ணுறவங்க குறைஞ்சது ஆறு மாத கிரெடிட் பீரியடில் தான் இம்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது இம்போர்ட் பண்ண டேட்லேருந்து ஆறு மாதம் கழித்து தான் பணத்தை செட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நம்மளை பொறுத்தவரையில் இன்றைக்கி இம்போர்ட் பண்ணோம் அப்படின்னா ஆறு மாதம் கழித்து தான் பணம் வரும். ஸோ அப்படி நீண்டகால கடன் வகையில் நாம் ஏற்றுமதி பண்ணோன்னா நமக்கு லாபமா அப்படின்றத முதல்ல யோசிக்கணும். ஏன்னா ஆறு மாத கிரெடிட்டுங்கிறது ரொம்ப பெருசு. ஸோ அதில் வந்து பெரும்பாலும் நம்ம லாபம் அந்த வட்டி வட்டியை கணக்கு போட்டாலே லாபம் வந்து ஒன்றுமில்லாமல் போயிடும். அதனால் இந்த ட்ரெஸ் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு முன்னாடி பர்டிகுலராக நீங்கள் என்ன ட்ரெஸ் பண்ண போகிறீங்க அப்படின்ற ஹெச்எஸ் கோடை பையர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த பர்டிகுலர் ஹெச்எஸ் கோடுக்கு இம்போர்ட் பாலிசி என்ன அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கங்க. உங்கள் ஸ்ரீலங்கன் பையருக்கு இதை பற்றி தெரியல அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சிஹெச்ஏட்ட இதை பற்றி கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. ஸோ அவங்ககிட்ட கேட்டுட்டு பாலிசி ஓகேயா அப்படின்றத பாருங்கள். உடனடியாக பணம் கொடுக்கலாமா, இல்லை ஒரு மாதத்தில் கொடுக்கலாமா, இல்லை ஆறு மாதத்தில் கொடுக்கலான்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதான் இன்னும் இருக்கா, இல்லை லேட்டஸ்ட்டாக ஏதாவது அப்டேட் இருக்குதா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கடுத்து ஏற்றுமதி பண்ணுறது தான் கரெக்ட்.
எந்தெந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் ஏற்றுமதி பண்ணலாம்? அவர் வந்து ப்ளைனாக ட்ரெஸ் அப்படின்னு தான் சொல்லி சொல்லியிருந்தார். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இலங்கைக்கு ஏற்றுமதி ஆகிறது டிஷர்ட் மாதிரியான பொருட்கள் ஏற்றுமதி ஆகுது, லெகிங்ஸ் ஏற்றுமதி ஆகுது, அப்புறம் லேடிஸ் டாப் வந்து அதிகமாக ஏற்றுமதி ஆகுது, ஓவன் டாப்ஸ் அதிகமாக ஏற்றுமதி ஆகுது. அதுக்கடுத்து இந்த இளம்பிள்ளை பகுதியில், இளம்பிள்ளை தெரியும் இல்லைங்களா, சேலத்துக்கும் ஈரோட்டுக்கும் நடுவில் இருக்குது. அங்கே நிறைய சாரீஸ் வந்து பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பட்டு மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து ரேட் ரொம்ப குறைவாக இருக்கும். ஐநூறு அறநூறு ரூபாய்க்கு வாங்குகிற அந்த மாதிரியான சாரீஸ்லாம் பெரிய பெரிய ஷோரூமில் மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து தான் வாங்குறாங்க. ஸோ அதே மாதிரி நாம் இள இளம்பிள்ளை சாரீஸை வந்து இலங்கைக்கு ஏற்றுமதி பண்ணலாம். அங்கேயும் பெரிய லாபம் கிடைக்கும். இந்த ரெண்டு மடங்கு குறைஞ்சது ஒரு நூறு நூற்றம்பது சதவீத லாபமாவது அங்கே வந்து இலங்கைக்கு ஏற்றுமதி பண்ணும் மூலிமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து ட்ரெஸ் ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். இப்படி இந்த வாய்ப்பு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இம்போர்ட் பாலிசியை தெரிஞ்சுட்டு நீங்கள் ஏற்றுமதி பண்ணுங்கள். அதுதான் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். சும்மா ஆறு மாத கிரெடிட்டுக்கெலாம் நம்ம ஏற்றுமதி பண்ணோம்னா வருஷத்துக்கே ரெண்டே ரெண்டு ட்ரேடு தான் பண்ண முடியும். நான் அவ்வளோ தூரம் பணம் அங்கே லாக் ஆகி இருந்தது அப்படின்னா அது நம்மளோட மற்ற பிஸ்னஸையும் பாதிக்கும், லாபமும் கரைஞ்சி ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஸோ யோசனை பண்ணி பண்ணுங்கள்.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.